டிப்ஸ் நம்பர் ஒன்று, இந்த வந் அத்தி பட்டையை வந்து நம்ம வந்து மோஷன் ஃப்ரீ இல்லாதவங்க, இந்த ரத்தம் மூலம் மோஷன் போகும்போது மூலத்தோட வந்து ரத்தமும் வரும், அவங்களால ஒன்றுமே பண்ண அப்படியே ஒரு எரிச்சல் இருக்கும். அப்படியேப்பட்டவங்க இதை எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லட்டுங்களா? இந்த அத்திப்பட்டை சாறு எடுத்துட்டு அதோட வந்து வாழைப்பூ இருக்கு இல்லையா, வாழைப்பூ, அத்திப்பட்டை, அப்புறம் வந்து சின்ன பிஞ்சு பிஞ்சு கோவை பிஞ்சு இருக்கும், நம்ம எப்போ செடிங்கெல்லாம் வெளியில இருக்கும், அதையெல்லாம் போட்டு நல்லா இடிச்சிடணும். இடிச்சிட்டு அந்த சாறை எடுத்துட்டு நம்ம நல்லா அது திக்காக பேஸ்ட்டாக கிடைக்கும், அதை நல்லா உணர்த்திட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பண்ணி வச்சுட்டு காலையில் நைட் ரெண்டு வேளையுமே ஒரு ஒரு உருண்டை போட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்தோம்னா மோஷன் ஃப்ரீ பண்ணும், அந்த ரத்தத்தை குறைக்கும். இந்த ரத்தம் வெளியே வருது இல்லையா, அந்த நவமூலத்தில் ரத்தம் மூலம் வந்து ரொம்ப கஷ்டம், அது ரொம்ப எரிச்சிருக்கும், உடம்புல வந்து அனிமிக் ஆக்கிடும். அந்த அனிமிக்கே இது கண்ட்ரோல் பண்ணும். ப்ளஸ் வந்து அந்த ரத்தம் வர்றது வடியறதை கண்ட்ரோல் பண்ணிடும்.